அதுபோல ஒரு ஜாதகம் வந்து மீன லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, மீனத்தில் ஜனனித்தவருக்கு பூர்வீக சொத்து கிடைக்குமா? மீனத்தை பொறுத்தவரை பூர்வீகத்தை சொல்லக்கூடிய மனையாக அஞ்சாம் மனை கடகம் அமைகிறது. அதிபதி சந்திரன். எந்த ஜாதகத்திலும் சந்திரன் ஸ்தான பலத்தை இழக்காம மீன லக்னத்துல பிறந்தவருக்கு இருக்குன்னா உறுதியா பூர்வீக ஆதாயம் உண்டு. அல்லது ஆதிபத்திய ரீதியங்களை அஞ்சாம் இடத்தையோ சந்திரனையோ செவ்வாய் ஸ்தான பலத்தோட தொடர்பு கொண்டாலும் பூர்வீக ஆதாயம் உண்டு. என்ன ஒரு சூழ்நிலையில ஒரு டஃப்பான டைமா இருந்தாலும் ஜாதகத்துல சந்திரன் வலுத்திருக்கிறாரு, இல்ல அஞ்சாம் இடத்தோடயோ சந்திரனோடய செவ்வாய் ஸ்தான வலுவோட இருக்குன்னா உறுதியா பூர்வீக ஆதாயம் உண்டு. ஜாதகருக்கு பூர்வீகத்துல ஆதாயம் உண்டு. ஆனால் சுய ஜாதகங்கள்ல சந்திரன் வலுவிழந்துட்டார், நீசம் பெற்ற நிலையில இருக்கிறார், அல்லது இந்த சந்திரனோடு ஆதிபத்திய ரீதியில சுக்கிரன் ஸ்தான பலத்தோட தொடர்புல இருக்கிறார், இல்ல ராகு கேது தொடர்புல இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப ஜாதகர் வந்து துலாம் ராசியில பிறந்திருக்கிறார், இங்க சுக்கிரன் வலுத்து இருக்கிறது, இல்ல ரிஷப ராசியில பிறந்திருக்கிறார், இங்க சுக்கிரன் வலுத்து இருப்பது, அல்லது ராகு கேதுக்கள் அஞ்சாம் இடத்தோட தொடர்பு கொள்வதெல்லாம் ஜாதகத்துல ஆதாயம் இல்லை. அப்ப சுக்கிரன் ராகு கேதுவோடு அஞ்சாம் இடம் சந்திரன் தொடர்புல இருந்தா பூர்வீக ஆதாயம் எப்பயும் கிடைக்கிறது இல்லை ஜாதகருக்கு. ஆனால் சந்திரன் வலுவா இருக்கிறாரு, அல்லது சந்திரனையோ செவ்வாயோ சந்திரனையோ அஞ்சாம் இடத்தையோ செவ்வாய் ஸ்தான பலத்தோட பார்த்தாலும் பூர்வீக ஆதாயம் உண்டுன்றதை உறுதிப்படுத்துறோம். ஸோ இந்த பதிவுல மேஷம் முதல் மீனம் வரை 12 லக்னத்திற்கும் எந்த கிரக அமைப்பு பூர்வீகத்தை ஆதாயம் பண்ணுது, எந்த கிரக அமைப்பு இருந்தா பூர்வீகத்துல ஆதாயமே கிடைக்கிறது இல்லைன்றதை பத்தி தெளிவாக இந்த பதிவுல நாம் பார்த்து.